உலக பற்றில்லா பயமில்லா வாழ்வு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உலக பற்று இல்லா பயமில்லா வாழ்வு. ரெண்டு வாழ்வு நமக்கு வேணும். ஒன்று, உலகத்தின் மீது பற்று இல்லாத வாழ்வு, உலகத்துக்கு பயப்படாத ஒரு வாழ்வு. உலகத்தின் மீது நமக்கு பற்று இருக்கக்கூடாது. எரேமியா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றில் வாசிப்பது போல, உலகத்துக்கு அவங்க வந்து முகத்தை காமிச்சாங்க, நாமும் உலகத்துக்கு முதுகை காண்பித்து கடவுளுக்கு முகத்தை காண்பிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி மூன்று வரை வாசிப்பது போல, எதனை உண்போம், எதனை உடுப்போம், எதனை குடிப்போம் என்று அல்லாமல் கடவுளுடைய அரசையும் அதற்குரிய முந்து முந்த தேடுகிற பிள்ளைகளாக இருக்கிற பிள்ளைகள் யாராக இருக்கிறார்கள்? உலக பற்று அற்றவர்கள். இரண்டாவது பிரியமானவர்களே, பயம் இல்லாதவர்கள். உலக பயம் இல்ல, உலகத்தில் வாழ்கிற நாம் பயம் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். மத்தேயு நற்செய்தி பத்து இருபத்தி எட்டில் வாசிப்பது போல, உடலை கொள்வதற்காக அஞ்சாதீர்கள், உடலையும் ஆன்மாவையும் நரகத்தில் அழிக்க வல்லவரான கடவுளுக்கு அஞ்சுங்கள் சொல்வது போல, கடவுளுக்கு அஞ்சக்கூடியவர்களாய் தெய்வ பயத்தோடு வாழ்கிற பிள்ளைகள் உலக பயமற்றவர்கள். அவர்கள் தான் சொல்வார்கள், பிலிப்பியர் நான்கு பதிமூன்றில் வாசிப்பது போல, எனக்கு உறுதி ஊட்டும் இயேசுவினால் எதையும் செய்யும் ஆற்றல் உண்டு. ஆக இத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். உலக பற்று அற்றவர்களாக, உலகம் பயம் இல்லாதவர்களாய் வாழ்வோம். கடவுளுடைய திருநாமத்தை மகிமைப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.